Hi friends, welcome to S V Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்கள் கனவு இல்லம் வாங்க, எங்கிடம் வாங்க. நாம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வேப்பம்பட்டு நியர்பையில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட லேண்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். டபுள் பெட்ரூம் வித் கார் பார்க்கிங்கோட வரும். உங்களுக்கு சவுத் பார்த்த லேண்டில் பார்த்தீங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ பார்க்குற இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பட்டு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. சீட்டச்சோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து போகிற தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். சிங்கிள் பெட்ரூமோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரும். டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. டூப்ளெக்ஸ் டைப்லேயே நம்மக்கிட்ட வந்து ப்ராஜெக்ட் இருக்குது இந்த லொக்கேஷனில். இந்த சைட்டோட நகர் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய் ஹோம்ஸ் வரும். இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, ரெடி டு மூவ்லேயும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லேருந்து பெயிண்டிங்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தருவோம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து நம்மகிட்ட மேக்ஸிமம் சிக்ஸ்டி லேக்ஸ் வரும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. நம்மகிட்ட சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குது, டூப்ளெக்ஸ் டைப்பில் நம்மகிட்ட வீடுங்க இருக்குது. நம்மகிட்ட ரெடி டு மூவ் இருக்குது, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எம்டி லேண்டில் வீடு புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தரலாம் நீங்கள் கேட்குற பிளானில். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சோல்ட் ஆயிடுச்சு. ஒரு மாடல் ஹவுஸாக நம்ம இந்த வீடு காட்டிகிட்டு இருக்கோம். இதே லொக்கேஷனில் இதே சேம் ஃபேஸிங்கில் சேம் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. ஒரு ஃபினிஷிங் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் எப்படி இருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் பாருங்க. நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லுக்கில் எலிவேஷன் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த எலிவேஷன் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் மெயின் கேட் பார்க்குறோம். இந்த மெயின் கேட் பார்த்தீங்கன்னா டியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல வந்து லேசர் கட்டிங்கில் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல டிசைனில் ஒரு ஹெவியான கேஜில் வந்து நம்ம இந்த கேட்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிரே வித் கோல்டு கலர் கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வீட்டோட போர்ட்டிக்குங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு அடி அகலம் வரும். இந்த வீட்டோட போர்ட்டிகோ ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று டைல் வந்து நம்ம நல்ல டிசைனில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஸ்டேர் கேஸுங்க. இந்த ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் வரும். ரைட் சைட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்ரு வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசியில் போர்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் சேஃப்டிக்காக. இப்போ நம்ம பார்க்குறது காமன் பாத்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வரும். இந்த பாத்ரூமோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கிளாஸோட வரும். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட்டு போர்ட்டிகோ வால் தான் பார்க்குறோம். இந்த போர்ட்டிகோ வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நம்ம வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோருங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது அட்டாச் விண்டோ. இந்த அட்டாச் விண்டோ பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பில் கலர் கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கிரில் கொடுத்துருக்கோம் நம்ம. அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரே கலர் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல டிசைனில் வந்து கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா டீ குட் கலரில் நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தபடி நம்ம பார்க்குறது வீட்டோட லிவிங் ஹாலுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி வரும். ஹாலோட த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி லைட் கலர் கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் கொடுத்துருக்கோம். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு டைலில் பார்த்தீங்கன்னா கிரைனைட் ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயிட் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல டிசைனில். ஹாலோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலரை சைஸ் வரும், டீ கூட்டில் வரும். இந்த விண்டோக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம்ல கொடுத்துருக்கோம். ஹாலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நேச்சுரலாக. அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டோட்டல் வீடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருக்கான ஒயரிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனுக்கான நம்ம ஏரியாவும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வாஷ் பேஷனுக்கு டேப்பை நம்ம கொடுத்து வாலில் பார்த்தீங்கன்னா டைலும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு பெட்ரூம் வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வரும். இந்த ரைட் சைடில் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வரும். இந்த ஹாலோட டார்க் சைடு ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு செல்ஃபு நம்ம கொடுத்துருக்கோம், புக்ஸ் வச்சுக்கிற மாதிரி. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான கிச்சன் வரும். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் மாடலில் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி அகலமாகவும் நீளம் ஏழு அடி வரும். இந்த கிச்சனோட என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ப்ரொவிஷன் வச்சுக்கிற மாதிரி நம்ம வந்து செல்ஃப் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
என்ட்ரன்ஸ் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் கொடுத்துருக்கோம். என்ட்ரன்ஸ் ரெண்டு சைடு வாலுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபீட்டுக்கு வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச டிசைனில் ஆப்ஷன் கொடுத்து அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிச்சனுக்கான கண்ட்ரோல் பாயிண்ட் வரும். இந்த கிச்சனோட மேடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். மைக்ரோ ஓவன் மிக்ஸி வைக்கிற மாதிரி நம்ம பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கும் மேடையும் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனோட ஷிங்க்கு பார்க்குறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரும். இந்த ஷிங்க்குக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேப்பு கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க்லேருந்து வரா மாதிரி ஒரு ஹெவியான எஸ்எஸ்ல நம்ம வந்து ஷிங்க் கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஓக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் காருக்கும் நம்ம செப்பரேட்டாக நம்ம கொடுத்துருக்கோம் பாயிண்ட்டு கொடுத்து. இந்த கிச்சன் மேடை பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் நம்ம கொடுத்துருப்போம். இந்த எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் மிக்ஸி வைக்கிற மாதிரி நம்ம வந்து பாயிண்ட்டும் செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம ஷாட்டரோட பேனலும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனுக்கான விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த விண்டோக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் எம்எம்ல கிரில் ஒர்க் வரும். இந்த கிச்சனுக்கான எக்ஸாஸ்டுக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சனோட திங்ஸை நம்ம வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன் வச்சுக்கிற மாதிரி நம்ம செல்ஃப் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லெஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனோட திங்ஸ் வச்சுக்கிற மாதிரியும் வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து லெஃப்ட் வந்து கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன்லேருந்தே வந்து ஓப்பன் வியூலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ஹாலோட வியூ தெரியும் உங்களுக்கு. நம்ம எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு புக் பண்ணும்போது கஸ்டமருக்கு ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு தேவையை அறிஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணி தரோம். நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் வீடு புக் பண்ணும்போது அவங்களுக்கு பெயிண்டிங்லேருந்து ஃப்ளோர் டைல்லேருந்து எலிவேஷன்லேருந்து எல்லாமே அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குறோம் நம்ம. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு அடி வரும். டோட்டல் த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர் கொடுத்துருப்போம். ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் கொடுத்துருப்போம். கஸ்டமர் கேட்ட கலரில் வந்து பார்த்தீங்கன்னா வாலுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாக நம்ம பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் செல்ஃபை நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கான கண்ட்ரோல் பாயிண்ட்டோட சுவிட்சஸும் கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம். இந்த அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸ் வரும். செவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டிசைனில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் பாத்ரூம் வென்டிலேஷனுக்காக வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரும் உங்களுக்கு. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் கொடுத்துருக்கோம் வித் ஷவரோட. ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகி வரா மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம் வித் டேப்போட. பாத்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் டெப்த்து கொடுத்து கிரைண்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் பாத்ரூமோட திங்ஸ் வைக்கிறதுக்காக. இந்த லொக்கேஷனில் டோட்டல் இருபத்தொரு வீடுங்க இருக்குது. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நீங்கள் கேட்குற ஃபேஸிங்கில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. ரொம்ப நியர்பையாக இருக்குது. ஒன் டைம் நீங்கள் சைட் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் பிடிக்கும். இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசி அப்ரூவ்டு தான் வரும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா சிடிஹெச் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குது. ஒரு வீட்டுக்கு அடிப்படையான விஷயம் பார்த்தீங்கன்னா தண்ணி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு, ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நியர்பைலேயே இருக்குது. இந்த ப்ராஜெக்டோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் ரோடும் ஃபார்ம் ஆகிட்டு இருக்காங்க. ஷார்ட் பீரியடில் இந்த லொக்கேஷன் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அடுத்தபடியாக பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸ் வரும். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்ட மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். வாலுக்கு ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஸில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். பெட்ரூமோட ஒன் சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் கலர் கொடுத்துருப்போம். த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா லைட் கலர் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். லேப்டாப்புக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலு சைஸ் வரும். இதே லொக்கேஷனில் இதே ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா வீடு ரெடி டு மூவ்ல இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றின முழு டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு வீடு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் சேரும். வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்கு மிக்க நன்றி.